ஒரு கஸ்டமர் ஒரு பொருளை உங்ககிட்ட வாங்காம இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஏன்னு தெரியணும். படிக்கலாமா? ஏன் அப்படின்னா இந்த அஞ்சு ரீசன்னால தான் வாங்காம இருக்காங்க. ஃபைவ் ரீசன். அதுக்கு பேர் தான் எம் டி நட். ஓகே, இந்த அஞ்சு ரீசன்னால தான் உங்க கஸ்டமர் வாங்காம இருக்காங்க. எம் ஃபார் என்ன? மணி. கஸ்டமர் கிட்ட இப்ப பணம் இல்ல, அதனால வாங்காம இருக்கிறான். இப்ப நீங்க ஒரு ஐபோன் வாங்க போறீங்க, உங்ககிட்ட ஐம்பதாயிரம் ரூபா தான் இருக்கு, அவன் ஒரு லட்ச ரூபா சொல்றான், ஐம்பதாயிரம் ரூபா கம்மியா இருக்கு, மணி இல்ல, அதனால நான் ஐபோன் வாங்கல, சாம்சங் வாங்கிட்டேன். மணி இல்லாதனால வாங்காம இருக்காங்க. கரெக்டா? நீங்களும் அப்படி பல பொருட்கள் வாங்காம இருந்திருக்கீங்கல்ல, உங்ககிட்ட பணம் இல்லாதனால வாங்காம இருக்கிறீங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம், இஎம்ஐ ஆப்ஷன். அப்படிதான் பூர்விகா, சென்னை மொபைல்ஸ் இவங்க எல்லாமே கொடுக்குற ஆப்ஷன் மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம் மணிக்கு. டி டி ஃபார் என்ன? டைம். இப்போ உங்க வேலையில பிஸியா இருக்கீங்க, உங்களுக்கு இப்ப டைம் இல்லை அதை வாங்குறதுக்கு அப்படின்னால அது வாங்காம இருக்கலாம். இப்ப கொஞ்சம் பிஸியா இருக்கிறதுனால இந்த டைம் இல்லாதனால வாங்காம இருப்பாங்க நிறைய பேர். டைம். என் என்ன? இந்த ப்ராடக்ட் அவங்களுக்கு நீடே இருக்காது, இது அவங்களோட நீடு இல்லை, அதனால அவங்க வாங்காமல இருக்கலாம். அடுத்தது என்ன? You, urgency. அவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் இப்போ urgency கிடையாது. ப்ராடக்ட் நீடு இருக்கும், ஆனா அவங்களுக்கு இப்போ urgency இல்லை. அவங்க ஒரு மூணு மாசமோ நாலு மாசமோ கழிச்சு வாங்குவாங்க. டி முக்கியமா என்ன? ட்ரஸ்ட். உங்க கம்பெனி மேலேயோ உங்க ப்ராடக்ட் மேலேயோ நம்பிக்கை இல்லாம இருக்கனால வாங்காம இருக்கலாம். இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு ப்ராடக்டை வாங்காம இருக்கிறீங்க அப்படின்னா எதனால எல்லாம் வாங்காம இருக்கிறீங்க? கரெக்டா மணினால வாங்காம இருக்கலாம், டைம் இல்லாதனால வாங்காம இருக்கலாம், அர்ஜென்சினால வாங்காம இருக்கலாம், ட்ரஸ்ட்னால வாங்காம இருக்கலாம், நீடுனால வாங்காம இருக்கலாம். அப்போ எம் டி நட் இந்த அஞ்சு ரீசன்னால தான் ஒரு கஸ்டமர் ஒரு ப்ராடக்டை வாங்காம இருக்கிறாங்க. அது என்னன்னு நீங்க ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கான சொல்யூஷனை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கஸ்டமர் அந்த ப்ராடக்ட் உங்ககிட்ட இருந்து வாங்குவாங்க.